அனைவருக்கும் வணக்கம். நான் திரு.
நான் மயு.
ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்ரீலங்காவில் நடக்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ப்ரே ஃபார் ஸ்ரீலங்கான்னு ஹேஷ்டேக்கை போட்டு நாங்களும் சொல்லிக்கிறோம். என்ன மயோ, ஸ்ரீலங்காவில் நடக்கிறது வந்து வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அதை அனுபவிச்சாதான் தெரியும். நிறைய பேரை இழந்திருக்காங்க, நிறைய பேர் மிஸ் பண்ணப்பட்டாங்க. அண்ட் என்ன சொல்கிறது, எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரி தாங்க இருக்காங்க. உறவினரோட சேர்ந்து இருங்க, அதுதான் எங்களுக்கு சொல்ல முடிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு நாங்கள் என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 நாளாக காணொலி போட்டிருக்க மாட்டோம் எங்களோட சேனலில். பட் இந்த காணொலி எடுக்கும்போது 5 நாள் முடிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன காணொலி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். என்னடா போத்து கட்டிக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கோம்னு நினைப்பீங்க. எப்போ பார்த்தாலும் காரில் தானே இருப்பீங்க, என்னடா இது வேறு இடத்துல, நாங்கள் ட்ராமில் இருக்கோம். டைம் வந்து இப்போது நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. நாங்கள் கிறிஸ்மஸ் சீசன் வருது தானே, ஸோ கிறிஸ்மஸ் சீசனுக்கு கிறிஸ்மஸ் மார்க்கெட் பார்க்க போகிறோம். மயும் நானும் தான் போகிறோம். ஏன்னா நைட்டில் லைட்ஸ் நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்பேன் தானே, அதுதான் பார்க்க போகிறோம்.
என்ன ஸ்ரீலங்கா நியூஸு? ஆ, ஸ்ரீலங்கா நியூஸ் நடக்குது. உங்களை தான் ஸ்ரீலங்கா நியூஸ்.
இங்கேப்பா எவ்வளோ என்ன
ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க.
இங்கே பாருங்க, ஒரு யானைக்கு மேலே.
அது வந்து ஏஐ.
நோ,
ஸோ ஏஐ அது.
இது 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. இது ஏஐன்னு.
ஆனால் ஏஐ தான் அது.
நல்லூர், ஜஃப்னா, ஸ்ரீலங்கா,
எல்லா இடமும் நல்லூர் இதெல்லாம் என்ன தண்ணி. கொழும்பு யாழ்ப்பாணம் ரோட் போகல, வவுனியாலேருந்து ரோட் க்ளோஸ்.
அதான்
பெந்தோட்ட பாலமாக்கும்.
ஷிட். ஓ my காஷ், இங்க பாருங்க,
வெள்ளம் இல்லை வெள்ளம் காட்டாறு வெள்ளம்.
இத பாருங்கப்பா. ஆனா இங்க இது உண்மையான விஷயம், இது உண்மை. ஒரு பூனை, தாய் பூனை வந்து குட்டியில வந்து கூட்டிட்டு போகுது பாத்தீங்கன்னா. சைக்ளோன் டிட்வால்ட். ப்ரே ஃபார்
அடுத்து இன்னும் ரெண்டு லைனில் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஏங்க ஆனால் இந்தியாவையும் கொஞ்சம் பாதிச்சிருக்கு.
பெருசா பாதிப்பு இல்லை இந்தியா.
இந்தியா பெரிய தேசம் தானே, ஸோ அது தெரியாது. ஆனால் ஸ்ரீலங்கா தான் ரொம்ப கஷ்டம். Stay strong Sri Lanka, stay strong. Pray for Sri Lanka. வேற ஒன்றும் சொல்ல முடியல எனக்கு. ப்ரே ஃபார் ஸ்ரீலங்கான்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்க, மிருகங்கள்ல வேறுபாடு பார்க்காம பாருங்க, யானை வந்து மானை தூக்கி விடுது.
ஏஐ அதெல்லாம் எல்லாம் ஏஐ, ஒரிஜினல் இல்லை.
மயோ, இது ஏஐ இல்லை மயோ, இது ஏஐ இல்லை.
ஏஐ அது. ஏஐ.
என்னன்னா இன்னைக்கு மயோ சொன்னாரு, மயோ நானும் ஸ்ரீலங்கா போனா கொழும்பு டு ஜஃப்னா போகும்போது ஒரு இடத்துல அப்பம் சாப்பிடுவோம். அந்த இது கூட எப்படி இருந்துச்சு?
கிரி உள்ள இடம்.
என்னடா?
கிரி உள்ள.
அந்த இடத்துல கூட எப்படின்னு காட்டினாரு.
கடையெல்லாம் தண்ணி கூரை மட்டும்.
கை கொஞ்சம் ஷேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு, ஏன்னா குளிருது. ஆனா பாருங்க எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு கிறிஸ்மஸுக்கு. எனி கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை கொண்டு போயிட்டு காட்டுறோம் அங்கால. அங்கிட்டு பாருங்க லைட் இல்ல. இது வந்து எனி டிசம்பர் கிறிஸ்மஸுக்கு முதல் வரைக்கும் இது இருக்கும். என்ன ஒரு குறைன்னா ஸ்னோ இல்லை மயோ. என்ன ஸ்னோ இல்லாத மட்டும்தான் குறை, மற்றபடி எல்லாம் செம்மையா இருக்கு. எங்க மயோ காணோம்? இங்க வர எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? சர்ச் இந்த மணி ஒலிக்க சூப்பரா இருக்கு. இப்போ நாங்க போயிட்டு ஒரு SURPRISE செய்ய போறோம். அதை யாரை எவருன்னு சொல்லுவோமா? நீங்க எதிர்பார்க்காத நபர் ஒருத்தங்க, சரியா? ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸ்னோ இருந்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும் என்ன மாயோ?
ம்.
ஆனா வியா வந்திருந்தா அந்த இதுல ஏத்தி இருக்கலாம், ராட்டினத்துல.
வார சம்சா கூட்டிட்டு
விபித்த
வார சம்சா கூட்டிட்டு வருவோம்.
ஏன் அப்ப இப்ப கூட்டிட்டு வரல?
சுவிஸ் தான் மணிக்கூடு போய் 2500 ரூபா இந்த கிரீன் கலர் மணிக்கூடு.
3900.
இந்த நடுவில் இருக்க சின்ன மணிக்கூடு 4400 ரூபாய். ஓ.
அவருக்கு இது பிடிங்க, எனக்கு மெசேஜ் வருது.
இதுக்கு தான் நான் மணிக்கூடே கட்டுறேன்.
நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் குரூப்ல இருந்து மெசேஜ் வந்துச்சு. வார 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 கிழமையில என்ன சர்ப்ரைஸ்னு தெரிய வரும்.
சரியா போங்க, கேமரா போங்க.
அண்ட் என்ன சர்ப்ரைஸ்னு விட வெட்டிங் ஒன்று, முக்கியமான வெட்டிங் ஒன்று. வாங்க மயோ. ஸோ நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்னா, வாங்க மயோ.
அதுக்குள்ள போறதுக்கே லைன்ல நிற்கும்.
இல்லை, இங்கே வாங்க. கிளியர் இல்லை, இது இல்லை. ஓகே, இது
புரியுங்க.
என்னன்னா திங்ஸ் விற்பாங்க கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில், சரியா? அதெல்லாம் இருக்கும். இப்போ வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் காட்டுறேன். முழ பார்த்து நான் நிற்பேன்.
நான் தான்.
இங்க வாங்க, இங்க பாருங்க அந்த குட்டி குட்டி திங்ஸ்.
ஊர்ல இருக்க சந்தை மாதிரி இருக்கு.
யா, அண்ட் இங்க சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் விற்பாங்க. சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் விற்று கொண்டிருப்பாங்க. ஆனா சீப்பா எடுக்கலாம். இங்க பெல்ட்டுகள் இருக்கு. நீங்க பெல்ட் ஒன்று பார்க்கணும்னு சொன்னீங்க.
ம்.
மாயோ, நல்ல பெல்ட் இருக்கு.
எங்க இருக்கு அது? பெல்ட்டுக்கு இது பண்ணி தருவாங்க.
பெல்ட்டும் இருக்கு அங்க பின்னாடி.
ஏன்?
இதுல ஸ்பூனுகள் செய்து தருவாங்க. நாங்க முதலுக்கு எது ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்க இது டிஸ்னி சரியா? அவங்களுக்கு டிஸ்னி விருப்பம் தானே உங்களோட வாளுக்கு. இங்க அந்த அகப்ப மரங்கள் எல்லாம் இருக்கு, தெரியுதா?
ம்.
நல்லா இருக்கு என்ன பார்க்கும்போது. ஆனா இது கை வேலை, எல்லாம் கை வேலையில செய்தவங்க, முழுக்க Handarbeit. இதுல சீனி செய்யறாங்க,
சூப்பர் வரும்.
சீனி செய்யறாங்க.
மேலே போங்க, அது இருக்கும், வீடியோ எடுப்போம்.
ஆ,
மடியா இருக்குண்ணே.
சூப்பரா இருக்கு. அந்த கதை தெரியுமா உங்களுக்கு?
லைன்.
எனக்கு தெரியும், ஆனா தப்பா சொல்லிட கூடாதுன்றதுக்காக நான் சொல்லல. கம்பெல்லாம் கையில செய்திருக்காங்க.
இல்லை, விளையாட்டு கடை.
விளையாட்டு வாங்குறது. Entschuldigung.
Miss ஆயிராங்க தேடையில ப்ரோ.
ஆ.
மிஸ் ஆயிராங்க தேடையில அது.
யா, இதெல்லாம் அவங்க பேர் எல்லாம் அடிச்சு கொடுக்காங்க போல. ஒவ்வொரு ஒரு ஞாபகார்த்தமா வேண்டி வைப்பாங்க.
Also ich glaube, ich nehme da noch mal ein Käsekuchen.
என்ன செய்கிறாங்க இதில்? ஆ, சொக்கி கேஸு.
இல்ல, நல்லா இருக்கும். ஆனா லைன் நிக்கிறாங்களா?
லைனில் நிற்கிறாங்க.
ஆட கடவுளே. அது ராக்லெட் டாக், ஹாட் டாக். எல்லா இடமும் லைன் தான்.
லைனில் நிற்கிறாங்களா என்ன போகிறாங்களா?
ஓ, எல்லா இடமும் லைன் தான், லைன் தான்.
என்ன போகிறதுக்கு லைன்.
போறதுக்குமே லைன். நல்லூர் திருவிழா தோத்துருவேனே.
சந்தை தோத்துரும் இல்லையா?
இல்ல, நல்லூர் திருவிழா மாதிரி வராது.
அது மாதிரி தான் கிட்டத்தட்ட.
ஓகே, நாங்க வெளியே போயிட்டு தொடர்றோம்.
கடைசியில் கொஞ்சம் க்ரௌட் குறைஞ்ச இடத்துக்கு வந்துட்டோம். தொப்பியே பண்ண போறீங்க?
அதான் யோசிக்கிறேன், என்ன குளிருதுதான்.
ஆன்ஷுவ.
வேணாம், போட்டிருக்கேன் தானே.
இதெல்லாம் இனிப்பு வகைகள்.
ஒண்ணு தெரியுமா, ஆல்ரெடி மிஸ் ஆயிட்டு தான் கால் பண்ணி கேட்டோம் எங்க நிக்கிறீங்கன்னு. என்ன செய்றாங்க? ஓ,
The selfie is better with my camera than when I do the
மயோ வேணாம்னால நாங்களும் எடுக்கலது, வேணான்ட்டாரு. பழைய காலத்து பேனையில் இருக்கு போல.
சிறகால எழுதுரு.
சரி சரி, darf ich's filmen? இங்க பாருங்க, பழைய காலத்துல சிறகு mit Vater und alles. Ist noch sehr edel. அழகா செய்து வச்சிருக்காங்க. Dankeschön.
Danke.
Hier ist wieder gut.
அது வந்து உங்களை தான் பிடிக்கிறேன். இதுக்கு வீட்டு அதாவது எங்க இந்த தூள் அது இது எல்லாம் வாசனை திரவியங்களையா
வாசனை திரவியம், ஏலக்காய், கராம்பு, ஒவ்வொரு
அதுகள் விற்கிறாங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு மேல. பாத்தீங்கன்னா அதான் கிளி வாங்கி குடிக்காங்க.
எல்லாரும் சுட சுட வாங்கி குடிக்கணும்.
சாப்பாடு இதுலதான் பிஸியா இருக்கு பாத்தீங்களா?
கொரோனாக்கா எங்கட முகங்கள் எல்லாம் வடிவா தெரியாது காணொலியில.
பின்னுக்கு வராங்க ரிவர்ஸ்ல. மயோருக்கு கையை தாங்க. எங்க கையை காணோம்? ஓகே.
அதால வேண்டி இங்கே குடிக்கணும். சுட சுட வைன் ஊட்டிக்கணும்.
இல்ல, இது வேற.
அது மாதிரி தான்.
ஆப்பிள்
18 வயசுக்கு மேற்பட்டாக தான் குடிக்கலாம்.
யா, அது நார்மல் தானே.
துளைஞ்சிருவாங்க வேகமா போய்.
ஆனா நீங்க இதுதான் சாப்பிட்டு விட்டுட்டு போயிருவீங்க என்ன?
இருக்கலாம்.
மயு, அக்னி சாட்சியா நீங்க என்ன அக்னி சாட்சி வச்சுக்கிட்டு என்ன சொன்னீங்க?
எப்ப அது அப்ப.
இது வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோல காமிச்சிருப்பேன், லைட் இன்னும் ஆன் பண்ணலேண்டு. அடுத்து ஆன் பண்ணுவாங்கன்னு. நாளைக்கு ஃபர்ஸ்ட் அட்வென்ட் தானே, ஸோ ஆன் பண்ணிட்டாங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு மயு.
எடுத்து காட்டிட்டேன்.
அவர் ரூபியை கூப்பிட்டாரா இல்ல ரூபியை கூப்பிட்டாரா? ஒண்ணுமே வேணுங்க இல்ல, நாய் தான் பேர் ரூபி.
ரூபி அக்கா.
அண்ட் பிளாக் ஃப்ரைடே வந்துச்சு தானே, ஷாப்பிங் பண்ணீங்களான்னு சொல்லுங்க. ஓகே, அடுத்த ரவுண்ட் வாங்க.
இதுக்கால போனோம் சனம் கூட.
இதுக்கெல்லாம் போலாமா?
அடுத்த ஆள போ.
இல்ல இல்ல, இது நல்லா இருக்கும்.
அதெல்லாம் வந்துடாங்க அப்போ அப்படியே போனோம்.
இதுக்கெல்லாம் வரல.
அதெல்லாம் அப்படியே போனோம். இவ்வளோ பேரும் வீட்டில் வேலை இல்லை, எல்லாரும் திரியணும்.
இன்னைக்கு சாட்டர்டே அண்ட் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ்னாலே இஷ்டம். ஏன்னு சொல்லுங்க பாப்பா.
ம்,
13ஆம் மாசம் சம்பளம் வந்துடும். ஸோ வந்தா இனிதான் வரும்.
எனக்கு வேற இல்லை இன்னும்.
ஐயோ, பூட்டிட்டு போயிட்டான். சுத்திக்கிட்டு வந்துட்டோம். ஸோ இனி காணொலியை முடிச்சுக்கிட்டு வீட்டை போயிட்டு நாங்க வேற ஒரு காணொளி போடுறோம். இங்க இருந்து என்ன வாங்கிட்டு போகணும் என்ன மயூர்? ஸோ இன்னைக்கு இந்த காணொளி இத்தோட முடிச்சுக்கிறோம்.
யா,
இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் உங்களுக்கு பிடிச்சிக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களிடம் விடைபெறுகிறேன் உங்கள் திரு.
உங்கள் மயு.
பாய்.
பாய்.
ஓகே.